ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பரிவான கவனிப்பு அவசியம். உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். பள்ளி வயது சிறுவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஒரு சட்டம் உள்ளது. சிறுவர்கள் அனைவரும் கண்டிப்பாக பள்ளியில் சேர்க்கப்பட வேண்டும். அவர்கள் கண்டிப்பாக ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும். இந்த சட்டத்திற்கு கீழ்ப்படியாத சிறுவர்கள் இளைஞருக்கான நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுவார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கவனிக்க தவறி சோம்பேறிகளாக அலைய விட்டதற்காக கைது செய்யப்படுவார்கள். சிறுவர்களை கண்டிப்பாக பள்ளிக்கு போக அவர்களை உற்சாகப்படுத்துவதுடன் அவர்கள் ஒழுங்காக பள்ளிக்கு செல்கின்றனரா என்று கவனிக்க வேண்டியதும் பெற்றோரின் கடமை என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. இந்தியாவிலும் இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும். பலமுறை பள்ளிக்கூடத்தில் இருந்தும் காவல்துறையினரிடமிருந்தும் எச்சரிப்புகள் கொடுக்கப்பட்ட பின்னரும் அதை கண்டுகொள்ளாத ஆறு பெற்றோர்களை சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களில் ஒருவர் அரண்டா என்ற முப்பத்தி இரண்டு வயது பெண்மணி ஆவார். அவர்களுக்கு தொடக்கப்பள்ளியில் பயிலும் பிள்ளைகள் இருந்தார்கள். பள்ளியில் இந்த பிள்ளைகள் அடிக்கடி ஆஜராகாமல் இருந்ததை அதிகாரிகளுக்கும் பெற்றோருக்கும் முறையாக தெரியப்படுத்தினர். பிள்ளைகளை நன்கு கவனித்து பள்ளிக்கு ஒழுங்காக அனுப்பி வைக்க அறிவுரைகள் வழங்கப்பட்டன. அதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன, எச்சரிப்புகள் கொடுக்கப்பட்டன. ஆனால் அரண்டா இவை எவற்றிற்கும் செவி சாய்க்கவில்லை. அதிகாரிகளையும் பள்ளி தலைமையையும் தவிர்க்க ஆரம்பித்தார். எனவே இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மற்ற ஐந்து பெற்றோருடன் கைது செய்யப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஒரு ஆண்டு சிறை தண்டனையும் இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர் அபராதமும் செலுத்த வேண்டுமாம். பிள்ளைகள் இல்லையே என்று ஏங்கும் பெற்றோர் ஒருபுறம் இருக்க, பிள்ளைகள் இருப்பவர்களில் சிலர் அவர்களை கவனிக்க தவறிவிடுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சட்டங்களும் தண்டனைகளும் அபராதமும் இவர்களை திருத்துமா? கர்த்தரால் ஆசீர்வாதமாக தரப்பட்ட பிள்ளைகளை தரமான பிரஜைகளாக உருவாக்குவதிலும் கர்த்தருக்கேற்ற பயத்தில் வளர்க்கவும் பெற்றோரின் பங்கு அதிகமாக உள்ளது. அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.